வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது மணிமேகலை. கரூர் தமிழக அரசின் வேளாண் துறை சார்பில் முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மன்னுயிர் காப்போம் திட்டத்தில் விவசாயிகளுக்கு பசுந்தாள் உரை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். கரூரை அடுத்து மாயனூர் பகுதியில் உள்ள தனியார் கூட்டரங்கில் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமசுந்தரி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வேளாண் இணை இயக்குனர் ரவிச்சந்திரன், கிருஷ்ணராயபுரம் திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் கட்டளைராஜா மற்றும் கிருஷ்ணராயபுரம், கடவூர், தந்தோணி வட்டார பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த வேளாண் துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் இயற்கை விவசாயம் செய்யும் விவசாயிகளுக்கு பசுந்தாள் உரம் மற்றும் பயிர்களுக்கு ஊக்கம் அளிக்கும் நுண்ணூட்ட கலவை ஆகியவற்றை வழங்கி சட்டமன்ற உறுப்பினர் வாழ்த்து தெரிவித்தார். பிறகு விவசாயிகளிடையே பேசிய சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமசுந்தரி,
தொழில் நகரமாக இருக்குது. அதனால விவசாயத்தை ஊக்குவிக்க வேணும் அப்படிங்கிறதுனால தான். ஏன்னா இப்போ மாடர்ன் மெக்கனைசேஷன், அதன் மூலமாக இயற்கை உரங்கள் எல்லாமே அழிஞ்சிருச்சு. இப்போ வந்து செயற்கை உரங்கள் போடுறதுனால மக்களுக்கு வந்து நிறைய வந்து இப்போ மெடிசன்ஸ் எல்லாருமே இப்போ டாக்டர்ஸில் போகிறோம், ப்ரெஷர் சுகர்னு. அந்த காலத்தில் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா வந்து இயற்கை எல்லாமே இயற்கை உரம் தான் இருந்துச்சு. அதற்காக தான் மீண்டும் அதை வந்து புத்துயிர் பெற்று மண்ணுயிர் காப்போம் அப்படிங்கிறது இலைச்சத்து மணிச்சத்து அதெல்லாம் போட்டு விவசாயம் வேண்டும் என்பதற்காக தான் இந்த திட்டத்தை நிறைவேற்றியுள்ளார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். விவசாயத்தை வந்து காத்து நம்ம என்னென்ன தேவைகள் அரசாங்கத்தில் என்னென்ன திட்டங்கள் சலுகைகள் கொடுக்குறாங்களோ அத்தனையும் மானியத்தில் கொடுக்குறாங்க. 50% மானியத்தில் கொடுக்குறாங்க.
இந்தியாவில் 70% விவசாயத்தை சார்ந்ததுதான் தொழில் அமைப்புகள் உள்ளது. மீதமுள்ள 30% தான் தொழில்துறை உள்ளது. பண்டைய கால விவசாயத்தில் இயற்கை உரங்களை பயன்படுத்தியதால் மனிதர்களுக்கு நோய் தாக்கம் இல்லாமல் இருந்தது. தற்போது ரசாயன உரங்களை பயன்படுத்தி வருவதால் மக்கள் நோய் தாக்குதல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். அதே சமயம் விவசாயிகளுக்கு நிலமும் மணலாகி வருகிறது. எனவே விவசாயிகள் இயற்கை உரங்களை பயன்படுத்தி தரமான தானியங்களை உற்பத்தி செய்ய வேண்டும் என்றார். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.